ஆஃப்டர்நூன் வந்து கிரில் சிக்கன், அப்புறம் வந்து வெறுமனே புளி மட்டும் விட்டு குழம்பு செய்ய போகிறேன். மத்தி மீன் குழம்பு. இதான் எங்கள் எங்கள் வீட்டு இன்றைக்கி மத்தியானம் இதான் சமையல். நீங்களும் நிறைய வித விதமாக. Morning, hello friends, good morning. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன செய்யலான்னு பார்க்குறேன்னா, என் பையனுக்கு இது பிடிக்கும், டிக்காலாம் பிடிக்கும், சிக்கன் டிக்காலாம் பிடிக்கும். எப்பயும் செஞ்சே தர மாட்டேன். அதனால் ரொம்ப எனக்கு அது வேணும்னு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தானா. நம்ம ஊர்லேயே இருந்தால் ஈஸியாக போய் வாங்கி சாப்பிடுவான், இல்லாட்டி அதனால் சரி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம வந்துட்டு, இதை ரொம்ப பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு சிக்கன் பிரெஸ்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து லைமும் கழுவி எடுத்து வச்சிட்டேன். லைமும் கொஞ்சம் சால்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடலான்னு பார்க்குறேன். அப்புறம் மித்த மசாலாஸ் எல்லாம் என்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். நான் எப்பயுமே அரைச்சி வச்சுக்க மாட்டேன், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அரைச்சிக்குவேன். இதெல்லாம் பெசரி வச்சுட்டு காட்டுறேன். சால்ட்டு, இஞ்சி பூண்டு போட்டேன். கொஞ்சம் லைம் இது பண்ணிக்கலாம். இங்கே லைம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், ஜூஸியாக இருக்குங்க. இதை அப்படியே ஊற வச்சு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் மசாலாஸ் போடுவேன். கிரில் சிக்கன் பண்ண போகிறேன். இது வந்து வெறுமனே புளி மட்டும் வச்சு குழம்பு, வெறுமனே புளி கரைச்சி விட்டு குழம்பு பண்ணுவோம்ல, அது அதுக்காக வேண்டி மத்தி மீன் அது என்னன்னு தெரில, அது மாதிரி ஒரு டைப்பில் ஒரு மீன் இருக்குது, வாங்கிட்டு வந்திருக்கேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆஃப்டர்நூன் லஞ்ச். இஞ்சி பூண்டு சால்ட்டு இதெல்லாம் போட்டு லைம் ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சு வச்சது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கா காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் இது வந்து பெப்பர், அப்புறம் ஜீரகம், கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் சால்ட், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டிருக்கேன், காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெப்பர், ஜீரா ஜீராத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கெட்டி தயிர் விட்டுக்கலாம். போதும். கொஞ்சம் லைம் ஜூஸ், இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு சிக்கன் கூட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி தயிர், சீரகம் தூள், மிளகுத்தூள், அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட், லைம் ஜூஸ் இதெல்லாம் போட்டு நல்லா, அப்புறம் இது கஸ்தூரி மேத்தி, லைம் ஜூஸ் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு இப்போது இந்த சிக்கன் எடுத்து இதில் பரட்டிக்கலாம்.
நல்ல ஊறின சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எடுத்து புரட்டிக்கலாம். இப்படி இதிலே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். இனி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவேன். வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எடுத்து கிரில் பண்ண போகிறோம். இது கலர் வந்து நல்ல அருமையான கலராக இருக்குங்க. ஆனால் அந்த ஃபோன் பிரச்சனைங்கிறதுனால நான் ஃபோனில் தான் எடுப்பேனா, என்ன அப்படி எப்பயுமே பிரச்சனை பண்ணும். இருந்தாலும் விட மாட்டேன் நான். கிளறி வச்சுருவோம். அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து கிரில் பண்ணிப்போம், சரிங்களா? இது மேலே மறுபடியும் கொஞ்சம் லாஸ்ட்டில் லைம் ஜூஸும் கஸ்தூரி மேத்தியும் மிக்ஸ் பண்ணோம், அவ்வளோதான், போதும். நல்லா ஊறிச்சுங்க. ஏன் நம்ம ஊற வைக்கிறோன்னா நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. அது இது கிரில் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ஜூஸியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வச்சுருக்கிறேன். ஆனால் என்ன, அந்த இது கங்கு போடுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு போனதுக்கு முடியாமல் ஆயிலில் பண்ணுறது. இந்த குளிருக்கு அப்படி சாப்பிட்டா நல்லா இல்லைங்க. கிரில் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த டெசர்ட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி சவுதி பீப்புள் எல்லாம் அவங்க இதுதான் பண்ணி பார்ப்பாங்க. இஜிப்டு, சவுதி, ஈரான், ஈராக், அப்படி ஆப்கானிஸ்தான் யார் யாராக இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து கிரில் தான் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி ஆயில் எல்லாம் ஃப்ரை பண்ண மாட்டாங்க. கிரில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நமக்கு இது கூட உடம்புக்கு நல்லதும் கூட. பார்த்திங்களா, இந்த ஃபோன் பிரச்சனைனால இப்படி கலர் தெரியுது. பயங்கர கலரிஷாக இருக்குங்க. ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்குது, சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் கழித்து கிரில் பண்ணலாம். இதை இனி போட்டுற வேண்டியதான். பாருங்களேன், சிக்கன் நல்லா ஊறிடுச்சுங்க. இனி போய் கங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அதை பற்ற வச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை கிரில் பண்ணணும். குட்டி மீன் வாங்கினா கழுவுறது ரொம்ப கஷ்டங்க. இருந்தாலும் நல்லா கழுவிட்டேன். கழுவி கட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துட்டாங்க. இது ஒரு முடி இங்கே விட்டுருக்கேன். நல்லா கட் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். இது க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு தடவை கழுவுனேன். அப்பயும் ஒரு சில ஒட்டிகிட்டு இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு கூட போடலாம். நல்லா கழுவிட்டேங்க. நல்லா க்ளீனாக கழுவிட்டேன் பாருங்கள். எப்படி கட் பண்ணி நல்லா கழுவிட்டேன். வெறும் பூண்டு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, அப்புறம் நம்மளோட மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு வெறும் வெறுமனே புளி விட்டு இன்றைக்கி மத்தி மீன் செய்ய போகிறேன். இந்த கிளைமேட் இப்போ ரொம்ப குளிராக இருக்கனால தேங்காய் விட்டால் டேஸ்ட் நல்லா இல்லைங்க, சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி மீன் குழம்பு வச்சேன்னா தேங்காய் அரைச்சி விட்டு அது என்னமோ எனக்கே பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் இன்றைக்கி வெறுமனே புளி மட்டும் விட்டு செய்யலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த குளிருக்கு அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு அப்படியே கரைச்சி வச்சிருக்க புளி சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கரைச்சி வச்ச புளியை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிட்டேன். இது ஒரு கொதி வந்தோடனே மீன் எடுத்து போட்டுருவேன். பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு தான் இங்கே சவுதியில் கூட கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணுறேன். கல்லுப்பு இங்கே கிடைக்குது. இது நல்லா கொதித்து வந்தோடனே மீன் எடுத்து போட்டுருவேன். ஏன்னா லேசாக இருக்கிறனால உடனே போட்டோன்னே வெந்துருங்க. மத்தி மீன் வந்து போட்டோன்னே வெந்துடும். அதனால் கொஞ்சம் கடைசியில் கொதிக்க விட்டு போடலான்னு வச்சுருக்கேன். பாருங்கள், ஃபிஷ்ஷை நல்லா கட் பண்ணி அழகாக க்ளீன் பண்ணிட்டே பாருங்க. இப்படி பள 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 பளன்னு இருக்கா, அதை எடுத்து உள்ளே போட்டுடலாம். வெறுமனே புளி தாங்க, புளி மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். கொதிக்கலாம். குழம்பு ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஒரே கொதியில் ஆயிருங்க குட்டி மீனெல்லாம்.
ம்.
பாருங்க, சிக்கன் கபாப் போட்டேங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கபாப் போட்டுட்டு அந்த கங்கு எடுத்து வீடு ஃபுல்லாக புகை போட்டிருக்கேன். அந்த புகை மட்டும் தெரியுதுன்னு தெரியல, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அப்படியே தீர்ந்துச்சு. ஒரு குச்சி அரை கிலோ, இது அரை கிலோவும் சிக்ஸ் ஹண்ட்ரடாக என்ன நினைக்கிறேன்.
சரி, ஒன்று சாப்பிட்டு பாரு.
ஆ நான் சாப்பிட்டேங்க, பார்த்தாலே தெரியுது நல்லா இருக்குன்னு, வெந்திருக்கு நல்லா தெரியுது, நல்லா இருக்குங்க. அப்படியே பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம வீட்டில் நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி கங்கு போட்டு செஞ்சு பாட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ஆ அப்படியே அவ்வளோ ஸ்பான்ச்சியாக வெந்திருக்கு. இது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு ஃபேட்டுன்னு சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், மட்டன் கூட செஞ்சு சாப்பிடலாம். சிக்கன் கபாப் பாருங்கள், சூப்பராக இருக்கா? அப்படியே கடையில் போய் வாங்கி சாப்பிடணும் இல்லை, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கபாப். அப்படியே ஃபிஷ் குழம்பு பாருங்கள், மத்தி மீன் ஃபிஷ் குழம்பு. அப்புறம் ரசம், மணக்க மணக்க ரசம், சாதம் ரெடி. ஆஃப்டர்நூன் லஞ்ச் எங்களுக்கு இதுதான். வாங்க சாப்பிடலாம். அந்த கங்கு எடுத்து லைட்டு போட்டேன் சரிங்களா? Three in one.